அறிவியல் பூர்வமான தமிழர்கள் புத்தாண்டை மாற்றி அமைத்து வாழ்த்தும் கூற மாட்டார்கள். ஆனால் கிறிஸ்தவ புத்தாண்டிற்கு வாழ்த்து கூறுவார் முதல்வர் ஸ்டாலின்.
christmas விழாவை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babu முன்னின்று நடத்துகிறார். இதுதான் திராவிட மாடல்.
நடக்கிறது christmas விழா, நடத்துறது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர்
தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் peter alphonse, திருவாளர் sekar babu மற்றும் இனிக்கோ இருதயராஜ் எம்எல்ஏ இணைந்து நடத்துகிறார்கள். இதுவல்லவோ மதச்சார்பின்மைக்கு அடையாளம் என்றெல்லாம் கொக்கரித்திருக்கிறார் தலைவர் திருவாளர் ஸ்டாலின்.
Sekar Babu, Peter Alphonse, Inigo Irudayaraj, Zubair Khan இணைந்து நடத்தும் இந்த christmas பெருவிழா இது ஒரு சமத்துவ பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது.
அப்படியா தலைவரே? பீட்டர் அல்போன்ஸின் சில கோரிக்கைகளை பார்ப்போமா? கிறிஸ்தவ முஸ்லிம்கள் தங்கள் சொந்த இடத்தில் வழிபாட்டு கூட்டங்களை நடத்தி கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும். இதன் அர்த்தம் ஜப வீடு நடத்தலாம், வீட்டையே மசூதியாக்கிக் கொள்ளலாம், சட்ட விதிமுறைகளை பின்பற்ற அவசியம் இல்லை என்பதுதானே. இதைவிட ஒரு படி மேலே போய் இனிக்கோ இருதயராஜ் சட்டசபையில் வைத்த கோரிக்கை என்ன தெரியுமா? யாராவது இந்த சட்ட விரோதத்தை தட்டி கேட்டால் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போட வேண்டுமாம்.
வீடுகளில் ஜெபம் செய்வதை தடுப்பது, அதுவும் சொந்த வீட்டில் பட்டா இருக்க இடத்துல அதை போய் ஜெபம் சொல்லிட்டு இருக்கப்ப தடுக்கிறது என்பது மனித உரிமை மீறல். சமூக பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக சில சக்திகள் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஜெபம் செய்தால் கூட அதை தடுக்கிறோம் என்ற பெயரிலே அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். அந்த அராஜகத்தில் ஈடுபடுபவர்கள் மீது குண்டர் சட்டத்திலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொல்லி one nought seven C R P F order போடுறாங்க. முற்றுப்புள்ளி வை இதை இதை முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமாக அரசு ஒரு வழிகாட்டுதலை காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்டம் தோறும் கிறிஸ்தவ கல்லறை தோட்டம் ஏற்படுத்த ஐந்தரை ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்டவர்தான் இனிக்கோ இருதயராஜ்.
கல்லறை தோட்டம் ஐந்து ஏக்கர் கல்லறை தோட்டம் அமைக்க வேண்டும் என்று நான் இந்த அவையினுடைய கவனத்திற்கு முன்பே எடுத்து வந்திருக்கின்றேன். சில இடங்களிலே அதை தந்திருக்கிறார்கள். அதற்கான நன்றி தெரிவித்து பல மாவட்டங்களில் இன்னும் அமைக்கப்படவில்லை. எனவே அந்த மாவட்டங்களிலும்
கிறிஸ்தவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர வேறெங்கும் தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியாத நிலையே உள்ளது என சொன்னவர் peter alphonse. தேர்தலை மத ரீதியாக மாற்றியவர்கள் யார்?
இந்த கோரிக்கையை வைத்தவர்தான் இனிக்கோ இருதயராஜும். தஞ்சை மாணவி லாவண்யா தற்கொலை செய்து கொள்ள காரணம் மதம் மாற வற்புறுத்தியதுதான் என்றும், தன்னை வற்புறுத்தியவர் கிறிஸ்தவ மிஷனரி பள்ளி விடுதியின் காப்பாளர்தான் என்று வாக்கு மூலம் கொடுத்தார். இந்த கொடுமை குறித்து வாய் திறவாத இனிக்கோ இருதயராஜ் மாணவி தற்கொலைக்கு காரணமான விடுதி காப்பாளர் ஜாமீனில் வெளிவந்தவுடன் அந்த நபரை நேரில் சென்று பொன்னாடை போர்த்தி மகிழ்ச்சியோடு வரவேற்றார். என்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு நேரத்திலும் கிறிஸ்தவ மக்களுக்கான கோரிக்கைகள் தொடர்பாக நினைவுபடுத்த இனிக்கோ இருதயராஜ் தவறியதே இல்லை என்று அவரின் மத பாசத்திற்கு பாராட்டு பத்திரம் வாசித்தவர் திருவாளர் ஸ்டாலின். அப்படி இருக்க hindu மாணவிக்காக பேச முன் வருவாரா என்ன? பட்டியலின மக்களுக்கு துரோகம் இழைக்கும் வகையில் கொண்டு வரப்பட்ட சட்டசபை தீர்மானத்திற்கு நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு என்ற பாடலை நெகிழ்ச்சியுடன் பாடியவர்தான் இவர். அல்லேலுயா என்று சொல்லி தன் கிறிஸ்தவ பாசத்தை வெளிப்படுத்தியவர்தான் hindu அறநிலையத்துறை அமைச்சர் திருவாளர் sekar babu.
தந்திருக்கின்ற அனைவருக்கும் இனிய christmas நல்வாழ்த்துக்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஒருபுறம் ஆன்மீக அரசென்று கூறிக்கொண்டு மறுபுறம் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்றவரும் இவர்தான். கோவில் நிலத்தை மீட்கிறோம் என்று கூறிக்கொண்டு மசூதிக்கு நிலத்தை தாரை வார்த்ததும் இவரது hindu அறநிலையத்துறைதான். கோவில் நிலங்களை ஆக்கிரமித்தவர்களுக்கு தண்டனை என்று கூறும் அறநிலையத்துறை அரசு நிறுவனங்களும் அந்த துறையுமே பல சொத்துக்களை ஆக்கிரமித்திருப்பதை கண்டுகொள்ளாத ஒரு துறையும் இவர்களது துறைதான். சர்ச்சிலும் மசூதிகளிலும் பல ஊழல்கள் நடந்தாலும் கண்டுகொள்ளாத அரசு hindu கோவில்களில் முறைகேடு நடப்பதாக கூறி தங்கள் கட்டுப்பாட்டில் கோவில்களை எடுத்துக்கொள்ளும். சர்ச்சுகள் மசூதிகளை சீரமைக்க பல கோடிகளை அரசு தாராளமாய் ஒதுக்கும். அதே சமயம் ஹிந்துக்கள் தங்கள் சொந்த செலவில் கோயில்களை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த இருந்தால் கூட அறநிலையத்துறை அனுமதிக்காது. ரம்ஜான் நோன்பு கஞ்சிக்கு இலவசமாக அரசு அரிசியை வாரி வாரி வழங்கும். கோவில் பணத்தை எடுத்து சொகுசு கார், மீட்டிங் நடத்த ஸ்நாக்ஸ், கடவுள் நம்பிக்கையற்ற திமுக தலைவர்கள் பிறந்த நாளுக்கு கோவில்களிலேயே அன்னதானம், கொரோனா தொற்று காலத்தில் அன்னதானம், கல்லூரி கட்டுதல் போன்று கோவிலுக்கு சம்பந்தமில்லாத பல வேலைகளுக்கு கோவில் பணம் உபயோகப்படுத்தப்படும். hindu கோவில் சொத்துக்களை அறநிலையத்துறை சொத்து என்று கூறும் அரசு.
வக்ஃப் வாரியம் இந்துக்களின் சொத்தையும் கோவில் சொத்துக்களையும் சொந்தம் கொண்டாடும்போது கூட கண்டும் காணாமல் இருக்கும் இவர்களின் இந்து அறநிலையத்துறை. உத்தரவிடுங்கள், செய்ய காத்திருக்கிறோம் என்று கிறிஸ்தவ மாநாட்டில் உறுதிமொழி கொடுக்கும் முதல்வரிடம் ஹிந்துக்கள் வேறு என்னதான் எதிர்பார்க்க முடியும்?
உத்தரவிடுங்கள், நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம்.
hindu கோவிலில் கிறிஸ்தவ மத பிரேயர் நடத்தவும் தொழுகை நடத்தவும் இடம் கொடுத்து இதுதான் திராவிட மாடல், இதுதான் மத நல்லிணக்கம் என்று சொன்னாலும் சொல்லும் காலம் வரலாம். ஹிந்துக்களே விழிப்படைவீர், போலி மத சார்பின்மை வாதிகளை அடையாளம் காண்பீர்.